ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த ஆஃபீஸ் இருக்குது. அது இந்த ஆஃபீஸ்னால் அது எங்கள் ஆஃபீஸ் தான். ஏதாவது ஒரு Bus Stop ஓப்பன் பண்ணுறாங்கன்னா நம்ம ஒரு ஃபேமஸ் லேண்ட்மார்க் நேம் தான் வைப்பாங்க. ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு புதுசாக ஒரு Bus Stop வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. சரிடா நம்ம பேரில்,
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
நம்ம ஆஃபீஸ் பேரில் ஒரு Bus Stop இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அதில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னு போய் பார்ப்போம். ஒவ்வொரு Bus ஸ்டாப்புக்கும் அது Bus ஸ்டாப்போட நேம் இருக்கும். நேம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. அல்நஹதா Tawjeeh ஒன்றுன்னு தாங்க கொடுக்கணும். ஜே டபிள்யூக்கு அப்புறம் ஜே போட்டிருந்தாங்களும் ஒரு ரீசன் இருக்கும். எப்படி வெரிஃபை பண்ணி எப்படி அப்ரூவல் நடந்துச்சுன்னு தான் தெரியல.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
இந்த சைடு போகிறதுக்கு இந்த ஸ்டாப்பு, ஆப்போசிட்டில் இது. ஓகே, எந்தெந்த ஏரியாலேருந்து Bus எங்கே வருது, ஓகே, எவ்வளோ டைமிங்கில் வரும், எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக அது பர்ஃபெக்ட் டைமில் Bus ரீச் ஆகிடுங்க. ஓகே, இது மாற்றப்படுவாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது, பார்ப்போம்.
Very interesting, but I don't care.